ஹே டீனா, என்ன பாப்பா முத தடவை உதைக்குதுடி. என்ன சொல்ற லக்ஷனா, பாப்பா உதைக்குதா? ஹே ஆமா, ஃபர்ஸ்ட் டைம் என்ன கிக் பண்றா. இதுக்கு முன்னாடி இவ இந்த மாதிரி நடந்ததே இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் என்ன கிக் பண்றா, வந்து பாரேன். உனக்கு மூமெண்ட் தெரியுதா? இல்லையே, எனக்கு எந்த மூமெண்ட்டும் தெரியலையே. ஏய், இவ்ளோ நேரம் அழகா தாண்டி கிக் பண்ணிட்டு இருந்துச்சு, நீ வந்து கைய வச்ச உடனே கிக் பண்ணல. பாப்பா கிக் பண்ணு, அத்தைக்கு நீ கிக் பண்ணி காட்டு. I think உன் பாப்பாக்கு இப்ப மூடு சரியில்லைன்னு நினைக்கிறேன், அதனால தான் ஒரு டைம் கிக் பண்ணிட்டு விட்டுருச்சு. தெரியல, ஆனா நல்லா கிக் பண்ணுச்சு. அப்ப இந்த சந்தோஷமான விஷயத்தை நம்ம கண்டிப்பா கொண்டாடி ஆகணுமே. இதுக்கெல்லாம் மேடம் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அவன் அவன் எது எதுக்கோ செலிப்ரேஷன் பண்றான். உன் பாப்பா உன் வயித்துல ஃபர்ஸ்ட் டைம் உன்னை கிக் பண்ணிருக்க, அப்ப அதுக்கு செலிப்ரேஷன் பண்ண வேணாமா? கண்டிப்பா செலிப்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். சரி, எப்படி செலிப்ரேட் பண்ணலாம்? சிம்பிளா பண்ணலாமா? ஓகே ஓகே, ரொம்ப சிம்பிளாவே பண்ணலாம். அதுக்கு முன்னாடி Sanjay க்கு கால் பண்ணி வர சொல்லு. ஆமா, நானும் நோட் பண்ணிட்டே இருந்தேன், ரெண்டு நாளா Sanjay கிட்ட இருந்து உனக்கு கால் ஆர் மெசேஜ் எதுவுமே வரவே இல்லையே. நீயும் Sanjay பத்தி என்கிட்ட எதுவுமே சொல்லவும் மாட்டேங்கிற, என்னாச்சு? ரெண்டு பேருக்கு நடுவுல எதுவும் சண்டையா என்ன? சேச்சா, சண்டைலாம் எதுவும் இல்ல. அப்பயே Sanjay கிட்ட இருந்து உனக்கு காலே வரல. நீ பிரெக்னண்டா இருக்க, அப்பப்போ உனக்கு கால் பண்ணி விசாரிக்கணும்ல. என்ன அவருக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. அது என்னன்னு எனக்கும் தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஃபேமிலியோட இருப்பான்ல, அதனாலதான். இன்னைக்கு வேற லீவ் அவனுக்கு, நாளைக்கு தீபாவளி. சோ அதனால ரொம்ப ஃபேமிலியோட பிஸியா இருக்கான் போல. மத்தவங்க எல்லாரும் அவனோட ஃபேமிலினா அப்ப நீ யாரு? நீயும் ஃபேமிலி தானே? அப்ப தீபாவளியை உன் கூடயே தானே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணணும். என்ன அவனுக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்ல. மத்தவங்க எல்லாருக்கும் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க, உனக்குன்னு யாரும் இல்லல்ல. அப்ப இந்நேரத்துல Sanjay உன் கூட தானே இருக்கணும். ஆமா, நீ கரெக்டா தான் சொல்ற. இந்த டைம் Sanjay Poomari யோட இருக்கிறத விட என் கூட இருக்கிறது தான் முக்கியம். ஏன்னா நான் தானே பிரெக்னண்டா இருக்கேன். Poomari க்கு கூட பாத்துக்கிறதுக்கு அவங்க அம்மா, அக்கா, அத்தை எல்லாரும் இருக்காங்க, எனக்குன்னு யாரும் இல்லையே. அப்ப இப்ப கணக்குப்படி Sanjay என் கூட தானே இருந்திருக்கணும். கரெக்டா சொன்னேன். இப்பவே கால் பண்ணி Sanjay இங்க வர சொல்லு, நம்ம ஜாலியா செலிப்ரேட் பண்ணலாம். Poomari யோட இருக்க விடாத, என்ன புரிஞ்சுதா? கரெக்டா சொன்ன, நல்லா புரிஞ்சுது. இப்பயே கால் பண்றேன். ஹலோ Sanjay.
இவ எதுக்கு இப்ப கால் பண்றான்னு தெரியலையே, பக்கத்துல வேற யாரும் இல்ல. சரி ஓகே பேசுவோம். ஹலோ லக்ஷனா. ஆ சொல்லு லக்ஷனா.
Sanjay எப்படி இருக்க? ஏன் டூ டேஸா எனக்கு காலே பண்ணல?
அது வந்து லக்ஷனா, நான் மார்னிங்கே ஊருக்கு வந்துட்டேன்.
ஊருக்கா? எந்த ஊருக்கு போயிருக்க? யாரெல்லாம் வந்திருக்கா? Poomari அம்மா எல்லாரும் வந்திருக்காங்களா? ஃபேமிலியோட போயிருக்கே என்ன?
ஆமா லக்ஷனா, தீபாவளியை கொண்டாடுறதுக்காக ஊருக்கு வந்திருக்கோம். என்னோட ஃப்ரெண்டோட ஊருக்கு ஃபேமிலியோட தான் வந்திருக்கேன். நான் உன்னைய கூட்டிட்டு வரலாம்னு நினைச்சேன். அப்புறம் தான் யோசிச்சேன், சரி நீ பிரெக்னெண்டா வேற இருக்க, அப்புறம் பூமாரிக்கு வேற நீ இருக்கிற விஷயம் தெரிய வேணாம்னு சொன்னியா, அதனால தான் உன்னை விட்டுட்டு வந்துட்டேன்.
என்னவா, சீக்கிரம் வர சொல்லு. ஃபேமிலியோட ஊர்ல இருக்கானாண்டி, எப்படி வருவான்? வர முடியாதுல அவனால. அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏதாவது சொல்லி வர சொல்லு. இல்லனா அந்த பூமாரியோட ஜாலியா செலிப்ரேட் பண்ணுவான், பரவாயில்லையா? இப்படியே நீ வந்துட்டு எல்லா விஷயத்தையும் விட்டு கொடுத்துட்டு இருந்த Poomari இடத்த உன்னால பிடிக்கவே முடியாது. உன் பிள்ளைக்கு அப்பா வேணும்ல, ஒழுங்கு முறையா கால் பண்ணி வர சொல்லு. அதெல்லாம் வேணாம், அதுக்கு நான் ஒருபோதும் விட மாட்டேன். இந்த தீபாவளியை கண்டிப்பா நான் சஞ்சயோட தான் செலிப்ரேட் பண்ணி ஆவேன். அந்த பூமாரியை கண்டிப்பா கொண்டாட விட மாட்டேன். தெரியுதுல, அப்ப ஏதாவது பொய் சொல்லி வர சொல்லு. ஓகேடி.
லக்ஷனா, ஹலோ லக்ஷனா, அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்க? என்கிட்ட கால் பண்ணிட்டு.
Oh sorry Sanjay, sorry sorry. நீ போயிருக்க ஊரு ரொம்ப தூரமா Sanjay?
சே சே ரொம்ப தூரம்லாம் இல்ல, நம்ம ஊர்ல இருந்து ஒரு ஒன்றரை ஹவர் டிராவல் அவ்வளவுதான். பைக்ல வந்தா ஒன் ஹவர்லயே வந்துடலாம்.
ஓ, ஒன் ஹவர்க்குள்ளே வந்துடலாமா? அப்ப Sanjay நீ என்னைய பார்க்க வரியா ப்ளீஸ்?
இல்ல லக்ஷனா, இப்ப என்னால உன்னை பார்க்க வர முடியாது. நான் ஃபேமிலியோட தீபாவளி செலிப்ரேட் பண்றதுக்காக வந்திருக்கேன். அண்ணா, அண்ணி, அத்தை, அம்மா, Poomari, ரோஸ் எல்லாரோடயும் வந்திருக்கேன். அவங்க கிட்ட என்ன சொல்லிட்டு என்னால வர முடியும்? நான் வர முடியாது லக்ஷனா. நான் ஊருக்கு வந்துட்டதுக்கு அப்புறம் உன்னை பார்க்க வரேன்.
ஓ அப்படியா Sanjay, சரி ஓகே. என்னன்னு தெரியல, காலையில வரைக்கும் வயிறு ரொம்ப வலிச்சுட்டே இருந்துச்சு. சரி ஹாஸ்பிட்டல் போலான்னு பார்த்தேன். இங்க டீனா வேற, அவளுக்கும் உடம்பு முடியல, அவளையும் கூட்டிட்டு போக முடியாது. நீ வந்தீனா உன்னை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போலான்னு நினைச்சேன். என்னன்னு தெரியல, பேக் வேற ரொம்ப பெயினா இருக்கு Sanjay. ஆஹா, நான் தான் வில்லின்னு பார்த்தா இவ எனக்கு மேல வில்லியா இருக்கா. ஒரு செகண்ட்ல என்ன அளவுக்கு பிட்ட போடுறா பாரு. வலிக்குதுன்னு சொன்னா அவ கண்டிப்பா வந்துருவான்னு தெரிஞ்சே பிட்ட போடுறாளே.
என்னது பெயினா இருக்கா? டாக்டர் கொடுத்த டேப்லெட்ஸ்லாம் நீ சாப்பிடுறியா இல்லையா? அன்னைக்கு டாக்டர் அவ்வளோ தெளிவா சொல்லி தானே அனுப்பிச்சாங்க டேப்லெட் எல்லாம் சாப்பிட சொல்லி. டேப்லெட் எதுவும் எடுத்துக்காம விட்டுட்டியா? அதனால தான் பெயினா இருக்கா? சொல்லு லக்ஷனா, எனக்கு இதை பத்தி வேற எதுவும் தெரியாதே. என்ன லக்ஷனா எப்படி சொல்ற?
இல்ல Sanjay, நான் டேப்லெட்லாம் கரெக்டா தான் போட்டேன். ஆனாலும் எனக்கு எதுக்கு வலிக்குதுன்னு எனக்கே தெரியல Sanjay. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் ஆனதில்ல. I think months ஆக ஆக இந்த மாதிரி பெயின் வருமா என்னன்னு தெரியல. எனக்கு வர ரொம்ப பயமா இருக்கு Sanjay. ப்ளீஸ் உன்னால வர முடிஞ்சா வாயேன். எனக்கு நீங்க யார் இருக்கா? யாருமே இல்லைல்ல. தயவு செய்து வா Sanjay. எனக்காக இல்லைனாலும் என் வயிற்றுல வளர்ற குழந்தைக்காகவாச்சும் வாயேன் ப்ளீஸ்.
சரி ஓகே ஓகே, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. I think இதெல்லாம் ஒரு நார்மலான பெயினாக தான் இருக்கும். பட் பரவாயில்ல, நம்ம எதுக்கும் டாக்டர்கிட்ட போய் கேட்கலாம். நான் இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே வந்துடுறேன். அதுக்குள்ள ரொம்ப பெயினா இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. நான் கண்டிப்பா இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன், சரியா?
ஓகே Sanjay, சரி வா, பார்த்து பத்திரமா வா. நான் அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். நீ வந்து ஸ்பீடா வரேன்னு சொல்லிட்டு வண்டியை ஓவரோ ஸ்பீடா எல்லாம் ஓட்டிட்டு வராத, கொஞ்சம் ஸ்லோவாவே ஓட்டிட்டு வா, சரியா?
சரி ஓகே லக்ஷனா, நான் வந்துடுறேன். நீ கேர்ஃபுல்லா இரு, சரியா?
யா ஓகே Sanjay, பாய், சீக்கிரம் வந்துரு. என்னாச்சு, வரானா? எஸ் வரானா. நான் ஒரு பிளான் போட்டா அது சக்சஸ் ஆகாம இருக்குமா? இந்த வருஷம் தீபாவளிய Sanjay என் கூட தான் கொண்டாடுவான். அதுவும் தீபாவளி நாளைக்கு தான். ஆனா இன்னைக்கு நைட்ல இருந்தே Sanjay என் கூட தான் இருப்பான். நாளைக்கு காலையில என் மூஞ்சில தான் முழிப்பான். நான் இந்த தீபாவளிக்கு Sanjay மூஞ்சில தான் முழிப்பேன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு நாளைக்கு ஃபுல்லா ஊரே சுத்தி சுத்தி வர போறோம். செம்மையா பிளான் போடுற லக்ஷனா நீ. உன் பிளான்ல கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். இன்னும் கொஞ்ச நேரத்துல Sanjay வந்துருவான். ஜாலியா இந்த பாப்பா கிக் பண்ணதை செலிப்ரேட் பண்ண வேண்டியதான். ஆண்டி செலிப்ரேட் பண்ணலாம், ஆனா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி வச்சிருக்கேன். அதனால கொஞ்சம் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ. அவன் வந்ததுக்கு அப்புறம் அப்புறம் ஏதாவது சிக்கலாயிடும். ஆ அதெல்லாம் நீ சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பக்காவா நடிச்சிடலாம் விடு. இந்த வருஷம் தீபாவளி நீ Sanjay மட்டும் இல்ல, நீ Sanjay நான் மூணு பேரும் சேர்ந்து ஜாலியா கொண்டாடலாம். அதெல்லாம் முடியாது. நீ Sanjay பாக்குற பார்வையே சரியில்லையே, ஓவரா சைட் அடிக்கிற. அவன் வந்ததுக்கு அப்புறம் சைட் அடிச்ச கண்ணை ரெண்டி நோண்டி எடுத்துருவ பாத்துக்கோ. அழகா இருந்தா ரசிக்க வேண்டியதானே. என்னதான் இருந்தாலும் அவரு உனக்கு தான், எனக்கெல்லாம் இல்ல சரியா? சும்மா சைட் அடிச்சுட்டு போறேன், அதுல என்ன இப்ப? என்ன இப்பவா? அதெல்லாம் கூடாது. அவன் வந்ததுக்கு அப்புறம் அவன் கிட்ட உன் கண்ணு போச்சு பிச்சிருவான் பாத்துக்கோ. ரொம்ப தான் பண்றான். என்னமோ அதை Sanjay விட்டா இந்த உலகத்துல ஆளே இல்லாத மாதிரி தான். அவனை விட நல்ல நல்ல பசங்க என்கிட்ட வலிக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு நான் ஏதோ கொஞ்சம் அந்த பையனை சைட் அடிச்சிட்டேன்னா ஓவரா சண்டைக்கு வரான்.
என்ன லக்ஷனா திடீர்னு இப்படி எல்லாம் சொல்றா, வலிக்குதுன்னு வேற சொல்றா. இப்ப நான் என்ன பண்றது? Poomari கிட்ட நான் என்னன்னு சொல்லிட்டு போவேன்? ஏற்கனவே இந்த லக்ஷனால நான் Poomari கிட்ட நிறைய பொய் சொல்லிட்டே இருந்திருக்கேன். இப்ப திரும்பி நான் எப்படி பொய் சொல்லுவேன்? ஆனா என்னால போகாமலும் இருக்க முடியாது. அங்க அந்த புள்ள வயிறு வேற வலிக்குதுன்னு சொல்றா. ஏதாவது ஒரு சிக்கல் ஆயிடுச்சுன்னா, அவளுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, நான் போகாதனாலதான் ஆயிடுச்சுன்னு சொல்லி எனக்கு ரொம்ப கில்ட் ஆகுமே. இப்ப என்னால போகவும் முடியாது, போகாம இருக்கவும் முடியாது. என்ன பண்றது? என்னவாது பண்ணி ஆகணும். கண்டிப்பா நான் போய் தான் ஆகணும். ஏன்னா லக்ஷனாக்காக இல்லைனாலும் அந்த பிள்ளைக்காகவாச்சும் நான் கண்டிப்பா போய் தான் ஆகணும்.
Sanjay யார்கிட்ட பேசிட்டு இருந்த ரொம்ப நேரமா?
அது அது வந்துட்டு ஆஃபீஸ் கால் Poomari.
ஆபீஸ் காலா? ஆனா இன்னைக்கு ஆபீஸ் லீவ் தானே, என்ன எதுக்கு ஆபீஸ்ல இருந்து கால் பண்றாங்க?
அது ஒண்ணும் இல்ல Poomari, இன்னைக்கு நாளைக்கு எல்லாருக்குமே லீவ்ல, அதான் சப்போர்ட் சிஸ்டம் ஒர்க் ஆகலையா, அது ரிலேட்டடா கேட்டுட்டு இருந்தாங்க.
ஓ அப்படியா, என்னமோ சொல்றேன், ஆனா எனக்கு ஒண்ணும் புரியலையே.
அது வந்துட்டு நாங்க ஃபாரின் கிளைண்ட்ஸ்க்கு தானே ஒர்க் பண்றோம். மார்னிங் நாங்க ஒர்க் பண்ணுவோம், எங்க ஒர்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒர்க் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நான் முடிச்ச பாதி வச்ச ஒர்க்கை வந்து அவங்க பண்ணுவாங்க.
ஓ அப்படியா, சரி சரி.
அதான் இப்போ ஏதோ ஒரு டவுட்டா, நான் பண்ணி வச்ச ஒர்க்கை அவங்களால கண்டினியூ பண்ண முடியலன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி. இப்ப பேசி முடிச்சிட்டல்ல?
ஆ முடிச்சிட்டேன் Poomari.
சரி போலாமா?
எங்க Poomari?
என்ன Sanjay எங்கன்னு கேக்குற? நம்ம எல்லாரும் ஈவினிங் மார்க்கெட்டுக்கு போலாம்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம்ல காலையிலேயே. நீ கூட சொன்னியே இங்க Dress எல்லாம் சூப்பரா இருக்கும், ஷாப்ஸ் எல்லாம் செம்மையா இருக்கும், நான் உன்னை கூட்டிட்டு போய் காட்டுறேன்னு சொல்லி.
ஆ ஆ, ஆமா ஆமா சொன்ன சொன்னேன். ஆனா ஆனா Poomari என்னால இப்ப வர முடியாது.
ஏன் ஏன் உன்னால வர முடியாது?
இப்பதானே Poomari சொன்னேன், சப்போர்ட்க்கு என்னை கேக்குறாங்கன்னு. நான் போய் ஒர்க் பண்ணி தரணும் Poomari.
அது எப்படி Sanjay, லீவ் கொடுத்துட்டு உன்னை வர்க் பண்ண சொல்லுவாங்க?
நான் ஐடில ஒர்க் பண்றேன் Poomari. அவங்க எப்ப வேணாலும் எனக்கு கால் பண்ணி கூப்பிடுவாங்க, அதுக்கு அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. நான் அக்ரிமெண்ட் சைன் பண்ண போதும் நான் எப்ப எந்த டைம்லனாலும் ஃபிளெக்சிபிளா இருப்பேன், எப்போ ஒர்க் வந்தாலும் நான் உடனே முடிச்சு கொடுப்பேன் தான் சைன் பண்ணேன். அதனால லீவா இருந்தாலும் சரி, மிட் நைட்டா இருந்தாலும் சரி, அவங்க எப்ப எனக்கு ஒர்க் கொடுத்தாலும் நான் செஞ்சுதான் ஆகணும் Poomari.
ஓ அப்படியா, சரி இப்ப என்ன பண்ணலாம்னு இருக்க?
ஒன்றும் பண்ண முடியாது Poomari, எனக்கு இந்த மாதிரி ஒர்க் வரும் தெரியாது. தெரிஞ்சிருந்துச்சுன்னா அட்லீஸ்ட் லேப்டாப் ஆயாச்சும் கையிலோட கொண்டு வந்திருப்பேன். இப்ப லேப்டாப் வேற நம்ம வீட்டில் இருக்குல்ல, போய் ஒர்க் பண்ணிட்டு முடிச்சு கொடுத்துட்டு தான் வரணும்.
என்ன Sanjay, எல்லாரும் சேர்ந்து திவாலியை ஜாலியா செலிப்ரேட் பண்ணலாம் தானே வந்தோம். இப்ப என்னடானா நீ வீட்டுக்கு போகணும், வர்க் பண்ணணும், லேப்டாப்பை விட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ற.
என்னால என்ன பண்ண முடியும் Poomari? சடனா இந்த மாதிரி ஒர்க் வந்தா நான் என்ன பண்றது நீயே சொல்ல. நான் உங்களுக்கு ஏத்த மாதிரி ஃபிளெக்சிபிளா ஒர்க் பண்ணி கொடுத்தாதான் எனக்கு சேலரி காம்பன்சேஷன் தருவாங்க Poomari. இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? நம்மளும் நம்மளோட லைஃப்ல அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு போகணும்ல. ஸ்டில் நான் இப்போ வரைக்குமே அப்பாவோட அமௌண்ட்டையும் அசோக்கோட அமௌண்ட்டையும் டிபெண்ட் பண்ணியிருக்கேன். நான் வாங்குற இருபதாயிரம் ரூபாய் பத்தாதுல. நானும் நிறைய பெரிய லெவலுக்கு போகி ஒன் லேக் டூ லேக்னு சம்பாரிச்சாதானே நம்ம ரெண்டு பேரும் லைஃப் நல்லா இருக்கும்.
புரியுது Sanjay, ஆனா இப்ப போய் தான் ஆகணுமா?
போய் தான் ஆகணும் Poomari. போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா நைட்டு வந்துடுறேன். வரும்போது கையோட லேப்டாப்பையும் எடுத்துட்டு வந்துடுறேன், சரியா?
நீ இப்ப போயிட்டு லேப்டாப் எடுத்துட்டு வந்து இங்க வர்க் பண்ணலாம்ல?
இல்ல Poomari, உனக்கே தெரியும் இந்த வீடு ஆல்ரெடி சின்னது. சின்ன வீட்லயே நிறைய பேர் இருக்கும். எனக்கு நைட்டு கிளைண்ட் மீட்டிங்லாம் வரும், கால்ஸ் வரும், ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அவங்களுக்கும் அது ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்ல. ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாம, ஒர்க்லேயே கான்சன்ட்ரேட் பண்ண முடியாம. நான் ஒர்க் முடிச்சு கொடுத்துட்டு நான் வந்துடுறேன், சரியா? சீக்கிரமா வந்துடுறேன், கண்டிப்பா சீக்கிரமா வந்துடுறேன். ஓகே?
சரி ஓகே Sanjay, பார்த்து சீக்கிரமா போயிட்டு வா.
ஓகே செல்லம், சீக்கிரமா வந்துடுறேன், சரியா? கண்டிப்பா சீக்கிரமா வந்துடுவேன்.
ஓகே Sanjay.